அதற்குள் மரக்கிளையால் பறம்பு வீரர்களை தாக்கி அச்சுறுத்திய மாடலனை நோக்கி நிலவன் சென்றான். நிலவன் மாடலனை நோக்கி செல்வதைக் கண்ட வைகலான் பதட்டத்துடன் கவனித்தார். தோள் வரை கூட உயரமில்லாத சிறியவன் வாட்களுடன் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட மாடலன் மரக்கிளையை நிலவனை நோக்கி வீச தனது வாளை எதிர்ப்புறமாக வீசி கிளையை வெட்டி எறிந்தான் நிலவன். கையிலிருந்த பாதி கிளையை கீழே எறிந்த மாடலன் தனது நீண்ட வாளை இளக்காரத்துடன் உருவினான். நிலவன் கீழே கிடந்த கிளையை மாடலனின் முகத்தை நோக்கி எட்டி உதைக்க கிளை மாடலனின் முகத்தை நோக்கி பறந்தது. இலைகளும் காம்புகளுடன் இருந்த கிளை தனது முகத்தை நோக்கி வர மாடலன் தனது முகத்தை திருப்பி இடக்கையால் கிளையை இறுமாப்புடன் தட்டிவிட்டு நிலவனை நோக்கி திரும்ப நிலவனின் கத்தி மாடலனின் தொண்டையில் நுழைந்து பின்கழுத்தில் வெளியேறியது. அதிர்ந்த விழிகளுடன் மாடலன் மெதுவாக மண்டியிட தனது வாளை உருவி எடுத்த நிலவன் மற்றொரு புறம் போரிட்ட பேயனை நோக்கி ஓடினான். நிலவன் மாடலனை வீழ்த்திய வேகத்தைக் கண்டு ஒரு கணம் வைகலான் அதிர்ந்து போனார். மறுகணம் நெஞ்சில் துள்ளும் பெருமிதத்தோடு தன்னுடன் போரிட்ட இரு வீரர்களை வீழ்த்திவிட்டு நிலவனை தொடர்ந்து சென்றார். திடீரென்று மலை உச்சியின் பின்புறங்களிலிருந்து வீரர்கள் ஏறி வர எப்படி வீரர்கள் இந்த வழியாக வருகிறார்கள் என்று வைகலானும் மலையின் மேலிருந்த மற்ற வீரர்களும் அதிர்ந்தனர். மலையை சுற்றிலும் வைகலான் பாதுகாப்பிற்காக சில வீரர்களை ஏற்கனவே நியமித்திருந்தார். அடுத்த கணத்தில் வந்திருப்பவர்கள் பறம்பு வீரர்கள் என்றும் மலையின் உச்சியில் இருப்பவர்களுக்கு உதவி தேவைப்படும் என்பதால் தங்களது உயிரை மதிக்காமல் மிக கடினமான ஏற இயலாத பாறைகளை கடந்து வந்துள்ளனர் என்பதையும் வைகலான் புரிந்து கொண்டார். புதிதாக வந்த பறம்பு வீரர்கள் வாட்களை உருவியபடி மற்ற பறம்பினருடன் இணைந்து கொண்டனர். பறம்பு வீரர்களில் பாதி வீரர்கள் முத்திரமலையை சுற்றி மறுபுறம் வந்து காத்திருக்கும்படி வைகலான் கூறியவுடன் மலைகளின் இடைவெளியில் பதுங்கியிருந்த வீரர்கள் மலையின் பின்புறமாக மறுபுறத்தை நோக்கி ஓடினர். அந்த வீரர்களை அழைத்து வந்த அகிலன் ஏராளமான சேர வீரர்கள் மலை உச்சிக்கு செல்வதை கவனித்து இருந்ததால் மேலிருக்கும் வீரர்களுக்கே உதவி தேவை என்று எண்ணினான். தன்னுடன் வந்த வீரர்களை நிறுத்தினான். நம்மில் பாதி வீரர்கள் மலையின் பின்புறம் வழியாக மேலேறலாம். மற்றவர்கள் சுற்றி கொண்டு செல்லட்டும் என்று கூற மற்ற வீரர்கள் இசைத்தனர். நான்கு ஐந்து பேர் ஓரிடத்தில் நின்று ஒருவனை பாறையின் மேல் ஏற்ற அவன் மேலேறியதும் கயிற்றை கீழே எறிந்து மற்றவர்கள் ஏற உதவினான். வழவழப்பான பாறைகளில் உடும்பை போல் ஒட்டியவாறு பொறுமையாக மேலேறியிருந்தனர்.